ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு வாணலில் கொத்தமல்லி, வரமிளகா போட்டு வறுத்துட்டு, அதுக்கப்புறம் பட்டை வகை மிளகு, சீரகம், சோம்பு, பட்டை, லவங்கம், ஒரு ஏலக்காய், அன்னாச்சி பூ அதை போட்டு வறுத்து எடுத்து வச்சுட்டு, அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி அதில் வந்து சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை போட்டு நல்லா வணக்கிட்டு, அதுக்கப்புறம் அதில் ஒரு தக்காளி, ஒரே ஒரு தக்காளி தான் போட போகிறோம். ஒரு தக்காளியும் போட்டு நல்லா வணக்கிட்டு கருவேப்பிலை கொத்தமல்லியும் அதிலே போட்டு வணக்கிடணும். உப்பு போட்டு வணக்கினோம்னா ஈஸியாக வணங்கிடும். நான் வந்து 3/4 கிலோ நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். இது நல்லா வணக்கிட்டு அதில் வந்து ஒரு அரை மூடி தேங்காய், சின்ன மூடியில் அரை மூடி தேங்காய், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அதே வாணலில் எண்ணெய் விட்டு சோம்பு, சின்ன வெங்காயம், கருவேப்பில் போட்டு வணக்கிட்டு, அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற நாட்டுக்கோழி தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்ச நேரம் வணக்கி விடணும். அதிலே கொஞ்சம் தண்ணி பிரிஞ்சு வர அளவுக்கு வணக்கி விட்டுட்டே இருக்கணும். அதுக்குள்ளே நம்ம மசாலா வந்து அரைச்சிடணும். இந்த கறி வந்து வணங்கினதுக்கப்புறம் அதுக்கு வந்து நம்ம இன்னும் ஒரு சொம்பு அளவு தண்ணி ஊற்றி மறுபடியும் நம்ம வந்து வேக வைக்கணும். ஏன்னா நாட்டுக்கோழி வேகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். குக்கர்லனா விசில் வச்சிடலாம், பட் ஆனால் நம்ம வந்து வாணலில் தான் செய்ய போகிறோம். ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி மூடி வச்சிட்டோன்னா நல்லா வெந்துடும். அந்த தண்ணி சுண்டி வரும்போது வந்து கறி வெந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். அது சுண்டினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா பேஸ்ட்டை வந்து நம்ம வந்து அந்த இதிலே ஊற்றிட்டு நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ ஊற்றி தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கொதிக்க விடணும். அதோட பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம மறுபடியும் தாளிப்பு போடணும். இது வந்து நான் வந்து பானையில் வந்து எண்ணெய் விட்டு கடுகு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், 2 வரமிளகா போட்டு தாளிப்பு போட போகிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கருவேப்பிலை, வரமிளகா, சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வணக்கிட்டு, அதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வச்சுருக்கோம்ல குழம்பு, அந்த அதில் வந்து அந்த வெறும் குழம்பு மட்டும் நம்ம எடுத்து இதில் ஊற்ற போகிறோம். அவ்வளோதான், நமக்கு வந்து இப்போ நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப நல்லது, சளி பிடிச்சிருக்கவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து அந்த கறியை மட்டும் நம்ம தனியாக எடுத்து அதை வந்து வறுவல் பண்ண போகிறோம். நாட்டுக்கோழி தண்ணி குழம்பும் வறுவலும் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் பொங்கல், பச்சரிசி பொங்கல் வச்சு நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு வச்சிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வறுவலுக்கு வந்து ஒரு வாணலில் எண்ணெய் விட்டு கொஞ்சம் சோம்பு போட்டு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, ஒரு வரமிளகா, ஒரு தக்காளி போட்டு நல்லா வணக்கணும். வணக்கினதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவிலேயே நான் சும்மா ஒரு கரண்டி எடுத்து வச்சுருந்தேன் வறுவலுக்காக, அதையும் அதிலே போட்டு வணக்கிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றினா அதோட பச்சை ஸ்மெல் போகும். நான் வந்து தண்ணிக்கு பதிலாக அந்த குழம்புலையே ஒரு கரண்டி ஊற்றிட்டேன். அதையே ஊற்றி நல்லா வணக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க கறியும் அதிலே போட்டு நல்லா வணக்கிறோம். இந்த கறிக்கு வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் பெப்பர் போட்டோன்னா இன்னும் நல்லா காரசாரமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் பெப்பர் நல்லா தாராளமாக போட்டு நல்லா பெரட்டி விட்டு அந்த மசாலாலாம் அப்படியே சுண்டி வரும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுலேயும் தனியாக சாப்பாடு போட்டு பரட்டி சாப்பிட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி குழம்பு கூட கறி வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம வந்து கடையில் வாங்குகிற எந்த பொடியும் சேர்த்துல, நம்மளே அரைச்சி நம்ம ஃப்ரெஷ்ஷாக செஞ்சுருக்கோம். நாட்டுக்கோழி உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு